الله. الحمد لله رب العالمين حمدا يوافي نعما ويكافئ مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. فضل من الله ونعمة مغفرة ورحمة وعافية وسلاما. ونستغفر الله نسألك الجنة نعوذ بك من النار. وآناء الليل وأطراف النهار. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم أعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. اللهم أعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. اللهم أعتقنا من النار وأدخلنا الجنة يا رب العالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبنا الله نعم الوكيل نعم المولى ونعم النصير. غفرانك ربنا إليك المصير. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீனே யா அல்லாஹ், காபாவின் இரட்சகனே யா அல்லாஹ், அரிசின் அதிபதியே யா அல்லாஹ், உன் என்ற சத்தத்தினால் அனைத்தையும் படைப்பவனே யா அல்லாஹ், அனைத்தையும் ஆக்குபவனே யா அல்லாஹ், அனைத்தையும் அழிப்பவனே யா அல்லாஹ். அத்தகைய சக்தி பெற்ற ரப்பிடம் ரப்புல் ஆலமிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். ரமலானுடைய எட்டாவது நோன்புக்கு வந்து விட்டோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த எட்டு சகரையும் எங்களை ஹயாத்தாக்கினாய் யா அல்லாஹ். ஏழு இஃப்தாரையும் நிறைவேற்றி தந்தாய் யா அல்லாஹ். உனக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் என்று அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் யா அல்லாஹ். மீதமுள்ள நாட்களையும் சிறந்த முறையில் நாங்கள் நோன்பு நோற்று எந்த தயக்கமும் இல்லாமல், எந்த உடல் உபதைகளும் இல்லாமல், எந்த மன உபதைகளும் இல்லாமல், எந்த சிரமங்களும் இல்லாமல் நாங்கள் முழுமையாக இந்த ரமலானுடைய நோன்பை துடிப்புடனும் இஹ்லாசுடனும் தக்வாவுடனும் தவக்கலுடனும் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுத்து விடு யா அல்லாஹ். இது எல்லாம் உன்னால் மட்டுமே கொடுக்க முடியும் யா அல்லாஹ், எங்களால் மட்டுமே பெற முடியும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்புள்ள நிகமத்துகளை எங்களுக்கு வாரி வழங்கி விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் எட்டு தராவி தொழுதிருக்கிறோம் யா அல்லாஹ், எட்டு சுவர்க்கத்தை நீ தந்து விடு யா அல்லாஹ். பேராசையாக கேட்கிறோம் யா அல்லாஹ், ஆசையாக கேட்கிறோம் யா அல்லாஹ், நீ தருவாய் என்ற நம்பிக்கையில் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்குடைய நம்பிக்கையை பரிபூர்ணமாக்கி தந்து அருள் புரியா அல்லாஹ், நிராசையாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் பொருத்தத்தை கொண்டும் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தை கொண்டும் எங்களை ஈமான்தாரிகளாக படைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை வாழ்வாகவும் வாழ்க்கையாகவும் சக்கராத்தாகவும் மறுமையில் கேள்வி பதிலாகவும் தந்துவிடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரப்பே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், ஈமான்தாரிகளை உறுதியாக்கு யா அல்லாஹ், உறுதியாக்கு யா அல்லாஹ். மார்க்கத்தின் முரண்பாடான விஷயங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் வந்து விடாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். ஈமானின் எந்த பங்கமும் வராமல் நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். ஈமானை கெடுக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். ஈமான்தாரிகள் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் பாவம் செய்து விடாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். செய்த பாவத்தை எல்லாம் உன் திருப்பொருத்தத்தை கொண்டு மன்னித்து விடு யா அல்லாஹ். உன்னுடைய மன்னிப்பு மிக மிஞ்சியது யா அல்லாஹ். உன்னுடைய அர்ஷுடைய கதவு திறந்திருக்கிறது யா அல்லாஹ். நாங்கள் அழுது கேட்கும் முறையீட்டை இந்த புனிதமான மாதத்தில் புனிதமான நேரத்தில் துவாக்கள் எல்லாம் கபூலாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் உன்னிடம் நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ், நீ எங்களுக்கு தந்து உதவு யா அல்லாஹ். பாவ மன்னிப்பு வழங்கி விடு யா அல்லாஹ். ஒரு பாவம் மன்னிக்கப்படாத நிலையில் கூட எங்களுக்கு மரணத்தை தந்து விடாதே யா அல்லாஹ். முழுமையாக பாவ மன்னிப்பு பெற்றவர்களாக, முகமெல்லாம் சந்தோஷம் அடைந்தவர்களாக, மனமெல்லாம் மகிழ்ச்சி நிலவுபவர்களாக, எங்களுடைய இரத்தம் சதை நரம்பு அனைத்தையும் ஈமான் கொண்ட அடையாளமாக எங்களுடைய நாவில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஒளிந்து கொண்டு எங்களுடைய ரூஹு மிக லேசாக பிரிவதற்கு அருள் புரியா அல்லாஹ். சக்கராத்தின் வேதனையை லேசாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். துனியாவின் வேதனையே எங்களால் தாங்க முடியவில்லை யா அல்லாஹ். அனைவரிடம் புலம்புகிறோம் யா அல்லாஹ், உன்னிடம் மன்றாடுகிறோம் யா அல்லாஹ். அனைவரிடம் கூறிவிடாமல் உன்னிடம் ஒரு சஜதாவில் வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் ரப்பே, அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். அனைத்து பாவம் மன்னிப்பு பெற்றவர்களாக உறுதியானவர்களாக தொழுகையாளிகளாகவே ஆக்கிவிடியா அல்லாஹ். எங்களுடைய மூச்சு பேச்சு அனைத்தையும் தொழுகையில் செலவழிக்க அருள் புரிந்து விடியா அல்லாஹ். நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சஜதாவும் எங்களுக்கு சபாகத்தில் செய்யக்கூடிய சஜதாவாக ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் உள்ள அச்சத்துடன் தொழுபவர்களாக, உன்னை பார்த்து தொழுபவர்களாக, நீ நீ சொல்லி நாங்கள் கேட்டு தொழுபவர்களாக எங்களுடைய தொழுகையை எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு காட்டி கொடுத்தார்களோ அந்த தொழுகையாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், தொழுகையில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்களை நீக்கி விடியா அல்லாஹ். என்ன சிதைவுகளை நீக்கி விடியா அல்லாஹ். வஸ்வாசை நீக்கி ரப்பே ரஹ்மானை இஹ்லாஸாக தொழுவதற்கு அருள் புரியா அல்லாஹ். ஐவேளை தொழுகைகளை கலா இல்லாமல் தொழுவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். எந்த காரணத்தை கொண்டும் எந்த விஷயத்தை கொண்டும் நாங்கள் தொழுகையை விட்டு விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். ஈமானை நிரப்பமாக்குவது தொழுகை என்று பெரியார்கள் கூறியிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அந்த தொழுகையை கொண்டு நாங்கள் ஈமானை நிரப்ப அருள் புரிந்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளம் காலி மைதானம் யா அல்லாஹ், அதனுடைய பேரருளை கொட்டி கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ இருக்கும் அரிசை எந்த விதமான அழுக்கும் படாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் முன்னால் பல பல நோன்புகள் வைத்து விட்டு, சுன்னத்தான நபிலான நோன்புகளை வைத்து விட்டு, இப்ப ஃபர்லான நோன்பை வைப்பதற்கு அருள் புரிந்திருக்கிறாயா அல்லாஹ். எங்கள் வாழ்நாளில் எவ்வளவு நாள் ஃபர்லான நோன்பை நோற்றிருக்கிறோமோ அந்த அளவுக்கு ரப்பே ரஹ்மானே இந்த வருடத்திலும் எங்களுக்கு நன்மைகளை கொடுத்து விடு யா அல்லாஹ். இந்த ரமலான் இறுதி ரமலானாக இருந்துவிடும் என்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ், எங்களுக்கு தெரியாது யா அல்லாஹ். ஆனாலும் உன்னிடம் அன்றாடி கேட்கிறோம் யா அல்லாஹ். இதுவரையிலும் எங்களுடைய ஆயுள்களில் இந்த ரமலானை நாங்கள் வரவேற்றது போல் எங்களுடைய சந்ததிகளும் ரமலானை வரவேற்று உள் இஹ்லாசுடன் நோன்பு நோக்கக்கூடிய தகுதியை கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு நீ ஆயுளை கொடுப்பதென்றால் ரப்பே ரஹ்மானே அமல் நிறைந்த ஆபியத்து நிறைந்த ஆயுளை கொடு யா அல்லாஹ். எங்களுடைய ஆயுள் பிறருக்கு சிரமமாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ். நாங்கள் யாருக்கும் சிரமப்படாமல் பிறர் யாரும் எங்களுக்கு சிரமம் தராமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மிதமிஞ்சிய முதுமையை தந்து விடாதே யா அல்லாஹ். மதிமயங்கும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். தொழுகாத நிலையில் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். நோன்பு நோற்காத நிலையில் முதுமையை தந்து விடாதே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எந்த நோக்கத்திற்காக எங்களை நீ படைத்தாயோ அந்த நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றுபவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நாங்கள் வணங்குகிறோம், உன்னை வணங்குகிறோம், உன்னை வணங்குகிறோம் என்று நாங்கள் கூறிவிட்டு வந்தவர்கள் யா அல்லாஹ்.
அதை நிறைவேறி விட்டு உன்னிடம் வந்து சேர அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களுடைய ஒவ்வொரு சொல்லையும் செயலையும் பரிசுத்தப்படுத்தி விடியா அல்லாஹ். இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தில் உன்னுடைய படைப்புகள் அனைத்தும் மனித இனத்திற்காக துவா செய்யக்கூடிய இந்த புனித காலத்தில் நாங்களும் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் தேவைகளை நாங்கள் யாரிடம் முறையிட முடியும் ரப்பே? உன்னை தவிர யாரிடம் முறையிட முடியும் ரப்பே? எங்கள் முறையீட்டை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். இந்த முறையீட்டை கூறுவதற்குரிய நாவை பரிசுத்தப்படுத்தி விடு யா அல்லாஹ். திக்ரை கொண்டும் சலவாத்துக்களை கொண்டும் தக்பீரை கொண்டும் புகழ்ச்சியை கொண்டும் சுப்ஹானல்லாஹ் என்ற வார்த்தையை கொண்டும் எங்கள் நாவுகளை நீ பரிசுத்தப்படுத்தி விடு யா அல்லாஹ். பொய்யை விட்டும் புறமை விட்டும் பிறரை போராமைப்படுவதை விட்டும் பிறரை ஏசுவதை விட்டும் பிறரை பேசுவதை விட்டும் சண்டை இடுவதை விட்டும் எங்களை அனைத்தையும் இருந்து சைத்தானுடைய வசுவாசில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கருணை நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தை கொண்டு இந்த ரமலான் மாதத்தை அடைய கிருபை செய்த ரப்பே, எங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து நலவுகளையும் அடைய அருள் புரியா அல்லாஹ். அனைத்து தீமையை விட்டு விலகி வாழ்வதற்கு அருள் புரியா அல்லாஹ். ஷர்றுகளை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். ஹைறுகளின் பரக்கத்தை தந்து விடியா அல்லாஹ். நீ கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னுடைய நிகமத்தை இருக்கிறது என்று உணர்ந்து உனக்கு சுக்குர் செய்யக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்கூர் என்று நாங்கள் கூறும்போது என் அடியான் எனக்கு நன்றி செலுத்தி விட்டான், அவன் என்னிடம் நெருங்குகிறான், அவனை நான் அரவணைத்துக் கொள்வேன் என்று கூறுவாயே, அப்படிப்பட்ட அடியார்களாக எங்களை ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். இந்த நேரத்தில் யாரையெல்லாம், இந்த மாதத்தில் யாரையெல்லாம், இந்த நோன்புடைய காலங்களில் யாரையெல்லாம் வெற்றியாளர்களாக, தொழுகையாளிகளாக, ஈமான் கொண்டவர்களாக, ஈமான் உறுதியானவர்களாக, துவாக்கள் எல்லாம் கபுலாக்கப்பட்டவர்களாக, முத்தகீன்கள் மூமின்கள் அவர்கள் கூட்டத்தில் சேர்க்க நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். நல்லவர்களுடன் சகவாசத்துடன் வாழ கிருபை செய்யா அல்லாஹ். தீயவர்களை விட்டு விலகி வாழ அருள் புரியா அல்லாஹ். உலகத்தில் ஏற்படக்கூடிய பித்னாக்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். பித்னாக்கள் இல்லாத வாழ்க்கையை கொடியா அல்லாஹ். சுன்னத்தின் அடிப்படையில் வாழ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். பருளை நிறைவேற்றி, வாஜிபுகளை நிறைவேற்றி, நபில் சுன்னத்துக்களை பேணி ஹலால் ஹராமை பேணி மக்ரூஹ்களை தவிர்த்து வாழக்கூடிய வாழ்க்கையை எங்கள் அனைவருக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் கொடுத்த அருள் புரியா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தாருக்கும் கொடுத்த அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்கக்கூடிய பாக்கியமுள்ள ரிசுக்கை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த ரிசுக்கில் பரக்கத்தை கொடு யா அல்லாஹ். நீ தந்திருக்கிற செல்வங்களில் உன் பாதுகாப்பை கொடு யா அல்லாஹ். நீ தந்திருக்கிற மக்கள் செல்வங்களில் பாதுகாப்பை கொடு யா அல்லாஹ். உடல் செல்வங்களில் உன்னுடைய பாதுகாப்பை கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் குடும்பத்திலும் எங்களுடைய ஒவ்வொரு மார்க்கத்திலும் ஒவ்வொரு கடமைகளிலும் உன் பாதுகாப்பை தந்து அதை சரிவர நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனையா அல்லாஹ், உன் மாபெரும் கருணையை கொண்டு உன் இரக்கத்தை கொண்டு அடுத்தவர்கள் மேல் இரக்கப்படக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ தந்திருக்கிற ரிசுக்கில் இருந்து கணக்கில்லாமல் சதக்காவை அள்ளி கொடுக்க அருள் புரியா அல்லாஹ். ஹதியாக்களை கொடுத்து மகிழ அருள் புரியா அல்லாஹ். அதற்கு தகுந்த ரிசுக்கை கொடுத்து உதவியா அல்லாஹ். நாங்கள் கொடுப்பவர்களாகவும் வாங்குபவர்களாகவும் இருக்கிறோம் யா அல்லாஹ். வாங்குவதில் பரக்கத்தை கொடு, கொடுப்பதிலும் பரக்கத்தை கொடு யா அல்லாஹ். அதை ஹலாலாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். ஒரு ஹராம் கூட கலந்து விடாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். வட்டி என்ற கொடுமையில் இருந்து அனைவரையும் பாதுகாத்து விடியா அல்லாஹ். ஹலாலான வருவாயை விசாலமாக்கி கொடியா அல்லாஹ். எந்த தொழிலில் பரக்கத்து இருக்குமோ அந்த தொழிலை எங்கள் ஆண் மக்களுக்கு கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, அந்த தொழிலில் முன்னேற்றத்தை கொடியா அல்லாஹ். குடும்பங்களை ரப்பே ரஹ்மானே ஆணின் பக்கம் ஒப்படைத்திருக்கிறாயா அல்லாஹ். அந்த ஆண்களுக்கு ஆபியத்தை கொடுத்து ரப்பே ரஹ்மானே அவர்கள் சம்பாத்தியத்தில் மனைவி மக்களை, தாய் தந்தையை, உடன்பிறப்புகளை, உற்றார் உறவினர்களை, முழு உம்மத்துகளை இன்ற பேரஹ்மானே பாதுகாக்கக்கூடிய வல்லமையுள்ள ஆபியத்தான ஹலாலான ரிசுக்கை கொடுறப்பே இரக்கமுள்ளவனையா அல்லாஹ். ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுப்பவர்களுக்கு மென்மேலும் பெருக்கு முதலை கொடுத்து விடியா அல்லாஹ். சதக்காவை வாரி வழங்கக்கூடியவர்களுக்கு மென்மேலும் ரிசுக்கின் பரக்கத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு உன்னுடைய இரக்கத்தை கொண்டு யார பேரஹ்மானே எங்களையும் ஹாஜிகளாகவே வாழ வைத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹஜ்ஜை வீட்டுக்கு செய்து விட்டு வந்து பல வருடங்கள் ஆனாலும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ் ஹாஜிகளின் லிஸ்டில் எங்க பேர் வந்து கொண்டே இருப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ்.
யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், அதை புதுப்பித்துக் கொண்டே நாங்கள் வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய ஒவ்வொரு சொல்லையும் செயலையும் துஆவாக ஆக்கிவிடு யா அல்லாஹ், அமலாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். உன்னுடைய ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட அமல்களில் சேர்பவர்களுடன் எங்களையும் சேர்த்து விடு யா அல்லாஹ். நபிமார்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், சித்திக்கின்கள், முத்தகீன்கள், ஒலிமார்கள், குத்துபுமார்கள் அனைவர்களுடன் ரப்பே ரஹ்மானே நாங்கள் முசாவா செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். பெண் வலிமார்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாயா அல்லாஹ். சொர்க்கத்தின் தலைவியே எங்கள் பாத்திமுத்து ஜோஹரார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் ரப்பே. அவர்களுக்கு முன்னால் நாங்கள் சலாம் கூறக்கூடிய சக்தியை கொடுத்து விடு யா அல்லாஹ். அவர்களுடைய முந்தானை பிடித்துக் கொண்டே நாங்கள் ஒன்றாக சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ ஒவ்வொருவர்களையும் பேர் சொல்லி அழைப்பாயா அல்லாஹ். எங்கள் பெயரையும் அதை எழுதி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தைகளுக்கும் இந்த பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். உலக தாய் தந்தைகளுக்கும் பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். எங்கள் கணவருடைய தாய் தந்தைகளுக்கும் அந்த பாக்கியத்தை கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், கல்வி அறிவை ரப்பே ரஹ்மானே சிறந்த முறையில் பிள்ளைகளுக்கு கொடு யா அல்லாஹ். அந்த படிப்பை கொண்டு, அந்த ஓதலையை கொண்டு, அந்த இல்மை கொண்டு அவர்கள் உலகத்திலும் பேர் பெற வேண்டும் யா அல்லாஹ், மறுமையிலும் பேர் பெற வேண்டும் யா அல்லாஹ். ஒரு பிள்ளை ஓதி அமல் செய்து விட்டால் அந்த தாய் தந்தையை ஒப்புக்கொண்டேன் என்று கூறுகிறாயே யா அல்லாஹ். அந்த கூட்டத்தில் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் சந்ததிகளையும் சேரு யா அல்லாஹ். எந்த தாய் தந்தையை கொண்டு பிள்ளைகள் சொர்க்கம் செல்வார்களோ அந்த கூட்டத்திலும் நாங்கள் வர வேண்டும் யா அல்லாஹ். எந்த பிள்ளைகளை கொண்டு தாய் தந்தைகள் சொர்க்கம் செல்வார்களோ அந்த கூட்டத்தில் நாங்கள் வர வேண்டும் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களான உம்மஹத்துல் மூமினின் தாய்மார்களுடன் நாங்கள் உரையாட வேண்டும் யா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்புள்ள சொர்க்கத்தை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த ரமலானுடைய மாதத்தில் உன்னிடம் கேட்கப்படும் ஒரு துவாய் கூட வீண் போகாது என்று கூறியிருக்கிறார்கள் ரப்பே. அதை நாங்கள் நம்புகிறோம் யா அல்லாஹ். நம்பி உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். மஜ்லிஸாக அமர்ந்து கேட்கிறோம் யா அல்லாஹ். வேலை செய்துவிட்டு கூலி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய வேலையை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். சிறந்த வேலைக்காரர்களாக எங்களை ஆக்கி விடு யா அல்லாஹ். நீ கூலி கொடுக்கும் போது சிறந்த வேலையாளுக்கு நான் கூலி கொடுக்கிறேன் என்று நீ மனம் மகிழ்வுடன் கொடுப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய துவாக்களை எல்லாம் முஸ்தஜாபாவான துவாவாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ்.
பெரும் பெரும் நோய்களில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். பெரும் பெரும் நோய்களில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். தாங்க முடியாத சுமையை நீ கொடுக்க மாட்டாய் யா அல்லாஹ். கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்களால் தாங்க இயலாது யா அல்லாஹ். நாங்கள் பலகீனமானவர்கள் யா அல்லாஹ், அவசரக்காரர்கள் யா அல்லாஹ், அறியாமைக்காரர்கள் யா அல்லாஹ். எங்களை நீ பாதுகாத்து நல்லொருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் நோயை நீக்கி, கவலையை நீக்கி, கண்ணீரை துடைத்து, துன்பத்தை நீக்கி, துயரத்தை நீக்கி, மனதை சுக்கூனாக்கி, ராகத்தென்ற வாழ்வை இம்மையிலும் மறுமையிலும் கபரிலும் தந்து அருள் புரியா அல்லாஹ். எங்களுடைய வாழ்நாளில் மீதமுள்ளதை ரப்பே ரஹ்மானே வணக்க வழிபாட்டிலே கழிப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்பை எங்களுக்கு உருவாக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நோய் நொடிகளில் இருந்து பாதுகாத்து, கடனில் இருந்து பாதுகாத்து, கவலையில் இருந்து பாதுகாத்து, உலக நெருக்கடி, கபரின் நெருக்கடி, மறுமையின் நெருக்கடியில் இருந்து பாதுகாத்து எங்கள் அனைவரையும் ரப்பே ரஹ்மானே அரிசி நிழலில் ஒன்று கூட்டி விடுயா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்புள்ள வாழ்க்கையை நாங்களும் வாழ்ந்து பிறருக்கும் கற்றுக் கொடுத்து எங்கள் சந்ததிகளும் வாழ்வதற்கு அருள் புரிந்து விடுயா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தின் பொருட்டினால், எங்கள் நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால், அனைத்துக்கும் மேலான உன் கருணையின் பொருட்டினால் எங்களுடைய ஒவ்வொரு அமலையும் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. உன்னிடம் நம்பிக்கை வைத்து, என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவருடைய ஹாஜத்தை நிறைவேற்றி என் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்த அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கோரிக்கைகள் அநேகம் உள்ளது ரப்பே, மன அசைவை நீ அறிந்தவன் நீ அல்லாஹ், நிறைவேற்றி கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ கொடுப்பாய் தானே ரப்பே, கொடுத்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் தந்து உதவு யா அல்லாஹ். இந்த முஸ்தஜாபாவான துவாவாக எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னல் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வஅத்கில் ஜன்னத மஅல் அப்ரார். யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன்.
வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா.